சங்கீதம் நூற்றி எட்டு ஒன்று முதல் பதிமூன்று வரை தேவனே என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன் என் மகிமையும் பாடும் வீணையே சுரமண்டலமே விழியுங்கள் நான் அதிகாலையில் விழிப்பேன் கர்த்தாவே ஜனங்களுக்குள்ளே உம்மை கிதிப்பேன் ஜாதிகளுக்குள்ளே உண்மை கீர்த்தனம் பண்ணுவேன் உமது கிருவை வானங்களுக்கு மேலாகவும் உமது சத்தியம் மேகமண்டலங்கள் வரியந்த மேலாக உயர்ந்திரும் உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக உமது பெரிய விடுவிக்கும் பொருட்டு உமது வலதுகரத்தினால் எங்கள் ஜபத்தை கேட்டிருக்கும் தேவன் தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பினார் ஆகையால் கலைகுருவேன் சீகேமை பங்கிட்டு சிக்கோத்தின் பள்ளத்தாக்கை அளந்து கொள்ளவேன் கிளையாத் என்னுடையது மனசையும் என்னுடையது எபிராயும் என் தலையின் பலன் யூதா என் நியாய பிரமாணிகள் மோவாப் என் பாத பாத்திரம் ஏதோ மின்மேல் என் பாதரட்சையை ஏறிவேன் பெலிஸ்தியாவின் மேல் ஆர்ப்பரிப்பேன் அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவன் யார் ஏதோ மட்டும் எனக்கு வழிகாட்டுகிறவன் யார் எங்கள் சேனைகளோட புறப்படாமல் இருந்த தேவரீர் அல்லவா எங்களை தள்ளிவிட்டிருந்த தேவரீர் அல்லவா இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உரு உதவி விருதா தேவனால் புராக்கிரம் செய்வோம் அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார் என்றார் என்பதே ஆமை